ஹாய், இன்றைக்கி ஒரு லாங் வீடியோ தாங்க பார்க்க போகிறோம். எங்களோட ஆடி பதினெட்டு செலிப்ரேஷன் ரெண்டு நாள் நல்லா சூப்பராக ஃபேமிலியோட ஜாலியாக கொண்டாடினாங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஊருக்கு தான் கிளம்பி போயிட்டுருக்கோம், என்னோடய மாமியார் ஊருக்கு. நாங்கள் நாங்கள் எப்போ ஊருக்கு போனாலும் ரோட்டுக்கு ரெண்டு சைடு இந்த மாதிரி நல்லா கரும்பு தோட்டம், வாழை தோட்டம் இது தாங்க எங்களை வரவேற்கும். அடுத்ததாக இந்த காவிரி ஆறு, நல்லா தண்ணி அதுலேருந்து இது வரைக்கும் அவ்வளோ தண்ணி போகுதுங்க. நிற்க நின்று செல்ஃபி எடுக்கிறதுக்கே எங்களுக்கு பயமாக இருந்தது. அங்கே பாருங்கள், நாளைக்கு எப்படி ஆத்தோரம் போய் சாமி கும்பிட போகிறோன்னு தெரியல, அவ்வளோ தண்ணி போகுது. நின்று கொஞ்சம் நேரம் நல்லா வேடிக்கை பார்த்துட்டு செல்ஃபியெல்லாம் எடுத்துகிட்டு அப்புறம் தாங்க வீட்டுக்கு போனோம். எங்கள் வீடு ஆற்றுக்கு பக்கத்துலேயே தான் இருக்குது. வாங்க பார்க்கலாம். இவங்க ரெண்டு பேரும் என்னோடய மச்சாண்டார் பசங்க. அவங்களுக்கும் ரெண்டு பசங்க, எங்களுக்கும் ரெண்டு பசங்க. நாலு பேரும் நான் மீட் பண்ணிவிட்டு நல்லா ஜாலியாக விளையாண்டுட்டு இருந்தாங்க. நாங்கள் ஆடி பதினெட்டு அன்னைக்கு காலையில் சாமி கும்பிட்றதுக்கு எல்லாம் ரெடி பண்ணிகிட்ருந்தோம். அத்தை வந்து ஒன்பதாவது ஒன்பது நாளுக்கு முன்னையே முளைப்பாரி போட்டு ரெடி பண்ணி வச்சுருந்தாங்க. பாருங்கள் நல்லா எவ்வளோ வளர்ந்து வந்திருக்குன்னு. முளைப்பாரி, தீர்த்த குடம், சாமி கும்பிட்றதுக்கு தேவையான ஐட்டம் எல்லாமே எடுத்து சாமி ரூம் முன்னால் வச்சுட்டு பூஜை போட்டுட்டு ஒவ்வொரு முளைப்பாரியாக எடுத்துகிட்டு கோயிலுக்கு போகணுங்க. சாமி கும்பிட்டுட்டு பசங்க பேரங்க கையிலெல்லாம் ஒவ்வொரு முளைப்பாரியாக அத்தை எடுத்து கொடுத்துட்டாங்க. இப்போ எடுத்துகிட்டு ஆத்தோரம் போகணும். அங்கே வந்து தண்ணி நிறையா போகிறதுனால அலௌடு இல்லை. போலீஸ் வந்து ரவுண்ட்ஸ் போயிட்டே இருந்தாங்க. அதனால் நாங்கள் வந்து கோயிலே வச்சு சாமி கும்பிட்டு முளைப்பாரி மட்டும் கரைக்கிறதுக்கு கரைக்கு போனோம். இல்லைன்னா இங்கே இப்போ இந்த இடம்லாம் தெரியுது பார்த்தீங்களா, அங்கே வந்து ஆற்றுக்குள்ளே இறங்கி குளித்து ஆற்றுலேருந்து கல் வந்து ஒரு ஏழு கல் எடுத்துகிட்டு வந்து வச்சு சாமி பொட்டெல்லாம் போட்டு கன்னிமார் சாமி வச்சு கும்பிடுவோம். இந்த தடவை வந்து தண்ணி நிறையா போகிறதுனால இங்கே கோ ஆத்தோரத்துலேயே இந்த கோயிலே வச்சு எல்லாம் சாமி கும்பிட்டுட்டு முளைப்பாரி எடுத்துகிட்டு போய் கரைக்கிறதுக்கு போயிட்டுருக்கோம். ஆற்றுக்கு போகிற வழியில் பாருங்கள், இந்த மாதிரி தட்டி போட்டு கட்டி வச்சுருக்காங்க, உள்ளே போகக்கூடாதுன்னு. ஒரே ஒரு ஆள் போகிற அளவுக்கு தான் கேப் இருந்தது. தண்ணி நிறையா போகிறதுனால இந்த மாதிரி பண்ணி வச்சுருக்காங்க. அதுலேயே எப்படியோ ஒரு வழியாக உள்ளே போயிட்டு முன்னாலே நின்று முளைப்பாரியை கரைச்சிட்டு உடனே மேலே வந்துட்டோங்க. ஃபுல்லாக சேறு தான். இதில் எப்படி வச்சு சாமி கும்பிட்றதுன்னு தான் நாங்கள் கோயிலே வச்சு கும்பிட்டோம். ரெண்டு நாளைக்கு முன்னே நம்ம கோ சாமி கும்பிட்டோம் பார்த்திங்களா, அந்த கோயில் வரைக்குமே தண்ணி வந்துருந்துன்னு சொன்னாங்க. இப்போ கொஞ்சம் நல்லா வடிஞ்சிருக்கு. இவங்க எல்லாருமே என்னோடய வீட்டுக்கார் சைடு சொந்தங்க. எல்லாருமே பங்காளி வீடு, ஒட்டுக்கா சேர்ந்து தான் எல்லாம் நாலு பங்காளி வீடு சேர்ந்து தான் சாமி கும்பிடுவோம். அவங்கவுங்க வீட்டில் முளைப்பாரி போட்டு வச்சுருப்பாங்க. நோம்பி அன்னைக்கு எல்லாம் கரெக்டாக ஒட்டுக்கா கொண்டு வந்து வச்சு சாமி குலதெய்வம் நினச்சி கும்பிட்டு இந்த மாதிரி ஆற்றுல கரைச்சிருவாங்க முளைப்பாரியை.
இவ்வளோ தண்ணி ஆற்றுல வந்து நான் பார்த்ததே இல்லைங்க. போன வருஷம் இன்னும் முன்னால் இன்னும் சாமி கும்பிட்டோம். இப்போ நாங்கள் போன வருஷம் கும்பிட்ட இடத்துல எல்லாம் தண்ணி எவ்வளோ தண்ணி வருது இந்த வருஷம். பசங்க நாலு பேர் ஆற்றுக்குள்ளே இறங்கிட்டு செல்ஃபி எடுக்கவும் விளையாடவுமா இருந்தாங்க. ஒரு வழியாக பிடிச்சி கூட்டிகிட்டு வந்து மறுபடியும் கோயிலுக்கு போய் சாமி கும்பிட்டு பிரசாதம் தே பச்சரிசி ஊற வச்சது, தேங்காய் பூ திருவி போட்டது, நாட்டு சக்கரை கலந்து பிரசாதம் ரெடி பண்ணி வச்சுருப்பாங்க அத்தை. அது வந்து எல்லாத்துக்கும் கொடுத்துட்டு எல்லாம் கிளம்பியாச்சு வீட்டுக்கு. வீட்டுக்கு வந்துட்டு டிஃபன் சாப்பிட்டுட்டு மறுபடியும் சேலம் கிளம்பிட்டேங்க. சேலத்தில் வந்து எங்கள் தாத்தா வீட்டு குலதெய்வம் கும்பிடுவாங்க, அதுக்காக கிளம்பிட்டோம். இங்கே வந்து ஈவினிங் மேலே தான் சாமி கும்பிடுவாங்க. வந்து ரெடி ஆகிட்டு வந்தாச்சுங்க நந்தவனத்துக்கு. சாமியெல்லாம் சூப்பராக அலங்காரம் பண்ணி வச்சுருக்காங்க. இனி அப்படியே ஒரிஜினல் வாய்ஸோடையே விடுறேன் பாருங்கள்.
வரேன். எல்லாரும் கூடவே இருந்து ஒத்துமையா நீங்க யார் ஒருத்தர் அஞ்சு பயந்து அரக்காசு கல்புரம் பருத்தி என்ன நினைக்கிறீங்களோ அவங்க குடும்பத்துக்கு நான் முன்னால் பயப்பட வேணாம். எல்லாருமே தான். யாரா இருந்தாலும் முன்னொன்று புறநொன்று பேசக்கூடாது. முன்னால முடிஞ்சது செய்ய நான் மனமாற ஏத்துக்கிறேன். யாரா இருந்தாலுமே நான் மக்களை காக்கத்தான் இருக்க முடிய அழிக்கிறதுக்கு இல்லை. தெய்வம் என்னைக்கு அழிக்க போறது இல்லை. உங்களை மக்களை காப்பாற்றலாம் இருக்கிறோம். யாரா இருந்தாலுமே மொத்தத்திலேயே எந்த குடும்பத்துல யார் இருந்தாலும் நேர்மையா உன்னால முடிஞ்ச ஒரு காரண கல்புரத்தை வாங்கி பொறுத்து நான் வந்து நிக்கிறேன். என்ன வணங்கினா நான் உங்களை கைவிட மாட்டேன். எல்லா குடும்பத்துக்குமே பாதுகாத்தரம்பா. எவ்வளவோ தலைவான கண்ணு தெரிஞ்சது இழந்தது எப்பவோ முடிச்சிருவாங்க. முடியாதுன்னு எண்ணம் இந்த வருஷம் சாமி கும்பிடுமா கும்பிட மாட்டான்னு நினைச்சேன். நான் கஞ்சா வெறிக்காரன், எனக்கு தெரியும் எந்த நேரத்துல எது பண்ணணும் எனக்கு தான் தெரியும், உங்களுக்கு தெரியாது.
நந்தவனத்தில் வச்சு சாமியெல்லாம் கும்பிட்டு கிளம்பும்போது சரியான மழைங்க. அதுக்கப்புறம் அப்பப்போ வீடியோ எடுக்க முடியல என்னால். மழை நின்றுன்னு எல்லாம் இந்த மாதிரி ஊர்வலமாக க சாமியெல்லாம் எடுத்துகிட்டு வந்து கோயில் வீட்டில் வச்சு சாமி கும்பிடுவாங்க. ஒவ்வொரு சாமியாக அழைச்சிட்டு வந்து கோயில் வீட்டில் வச்சு நல்லா பூஜை போட்டு சாமி கும்பிட்டாச்சுங்க. அடுத்த நாள் வந்து கெடா வெட்டு விருந்து. இவர் தாங்க என்னோடய தாத்தா, அம்மாவோட அப்பா. இவரோட பிறந்தவங்க அஞ்சு பேர். இவர் வந்து மூணாவது பையன். அந்த அஞ்சு வீட்டிலேருந்து ஒரு பொண்ணு, ஆறு வீட்டிலேருந்து மக மருமக பேரன் பேத்தி எல்லாருமே வருவாங்க. எல்லாரும் குடும்பத்தோடு சேர்ந்து சூப்பராக கொண்டாடுவோம் ஆடி பதினெட்டு. தீபாவளி பொங்கல் மாதிரி இதுவும் எங்களுக்கு ஒரு பெரிய நோம்பி தான். எல்லாரையும் பார்த்து நல்லா ஜாலியாக பேசி சிரித்து விளையாண்டுக்கிட்டு அன்றைக்கி நைட்டு தூங்குறதுக்கே மூன்றரை மணி ஆயிடுச்சுங்க. இல்லை பெரியம்மா பசங்க, சித்தி பசங்க எல்லாம் எங்கள் ஏஜ் குரூப்பில் இருக்க ஒரு எட்டு பத்து பேர் நல்லா ஜாலியாக பேசி அரட்டை அடிச்சுட்டு செமையாக என்ஜாய் பண்ணோம். அன்றைக்கி நாள் எப்படி போச்சுன்னே தெரில. ரெண்டு மூணு வருஷமாக போக முடியல ஆடி பதினெட்டுக்கு. அதனால இந்த வருஷம் போயே ஆகணும்னு போனோம். இல்லை வருஷம் இல்லை வருஷம் வருஷம் யாரோ ஒருத்தர் வராமல் விட்டுருவாங்க. இந்த வருஷம் எல்லாருமே வந்திருந்தனால செம்மையாக என்ஜாய் பண்ணோம்.
இந்த வீடியோ அடுத்த நாள் மறுபூஜையப்போ எடுத்ததுங்க. மறுபூஜையெல்லாம் போட்டுட்டு பிரசாதம் கொடுப்பாங்க. ஒரு ஈரல் சுட்டு வச்சுருப்பாங்க. அதே மாதிரி மா அரிசி மாவில் ஒரு ரொட்டி மாதிரி தட்டி வச்சுருப்பாங்க. அதுக்கு அடிச்சுக்கவும் பாருங்கள், செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். சாமிக்கு செய்கிறதுனால என்னன்னு தெரில. எல்லாம் நல்லா விருந்து சாப்பாடு சாப்பிட்டு சூப்பராக என்ஜாய் பண்ணிவிட்டு ஊருக்கு கிளம்பியாச்சு. அடுத்த நாள் மண்டே எல்லாத்துக்கும் ஸ்கூல் இருக்குது, எல்லாம் கிளம்பியாச்சு. இந்த ஆடி பதினெட்டு செலிப்ரேஷன் எங்களுக்கு இப்படி தாங்க போச்சு. நீங்கள் எப்படி செலிப்ரேட் பண்ணுவீங்கன்னு கமெண்ட் பண்ணுங்கள். Thank you. நாளைக்கு இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம்.